Friends, welcome to TNPSC Thilagam 2026. நம்ம திலகம் பேட்சோட ஃபுல் ஸ்டடி பிளான் PDF வந்து நான் வீடியோ கீழே கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் அதில் வந்து லிங்க்கில் வந்து ஓப்பன் ஆக மாட்டேங்குது, எனக்கு PDF downloader இல்லாதனால அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சரி, ஓகே, பரவாயில்ல. நம்மளோட டெலிகிராம் சேனலில் ஒர்க் டிஎன்பிஎஸ்சி டபிள்யூ மட்டும் கேபிட்டல் லெட்டரு, மீதி எல்லாமே ஸ்மால் லெட்டர் அப்படி டைப் பண்ணிங்க அப்படின்னா கேப் விடாமல் ஸ்பெல்லிங் டைப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு WORK TNPSC அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா நம்மளோட சேனல் ஒர்க் டிஎன்பிஎஸ்சி ஓப்பன் ஆகும். அதில் வந்து நார்மல் வியூவே நீங்கள் பார்த்துக்கிற மாதிரி நான் PDF வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. நம்மளோட பேட்ச் வந்து மண்டேலேருந்து நம்ம ப்ராப்பராக start பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி என்ன அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இல்லை ஒரு நம்மளோட பேட்ச் பற்றி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம பேட்ச்குள்ளே ஜாயின் பண்ணி உள்ளே போயிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அதை ப்ராப்பராக நம்ம ஃபாலோ பண்ண அந்த மாதிரி போயிட்டுருக்கிறதா கரெக்டாக இருக்கும். நம்ம அதுக்கப்புறம் வந்து அதில் எது குளறுபடி இருக்கக்கூடாது, அதுக்காக தான். ஓகேங்களா? ஓகே, இப்போ கொஞ்சம் வாட்ச் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து திலகம் ஒன்னோட தொடக்க நாள் என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 17 மண்டே அன்னைக்கு start ஆகுது. இந்த நவம்பர் 17 மண்டே அன்னைக்கு என்ன போர்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா GS தான். யூனிட் 6ல் ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சி. ஓகேங்களா? அதில் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அதில் பாளையங்கள் பற்றி படிப்போம், பாளையக்காரர்கள்லாம் யார், பூலித்தேவர் பற்றி படிப்போம், வேலு நாச்சியார் பற்றி படிப்போம், வீரபாண்டிய கட்டபொம்மன் பற்றி படிப்போம், மருது சகோதரர்கள் அந்த அப்டேட் இருக்கும், திருச்சிராப்பள்ளி அறிக்கை, அது கர்நாடக உடன்படிக்கை, தீரன் சின்னமலை, வேலூர் புரட்சி, எல்லா அப்டேட்டும் வந்து சேர்ந்தது தான் வந்து ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் அப்படிங்கிற இது. அது எல்லாமே எனக்கு ஒரே நாள் கிளாஸில் வந்துருமா, இது எல்லாமே ஒரே நாளில் நான் படிச்சிட முடியுமானா கிடையவே கிடையாது. இதை வந்து நான் ரெண்டு பார்ட்டாக பிரிச்சிருவேன். ஓகேங்களா? அதில் பார்ட் 1 மட்டும் உங்களுக்கு வந்து நவம்பர் 17 அன்னைக்கு வந்து உங்களுக்கு வீடியோவுக்கு வந்துடும். ஓகேங்களா? நவம்பர் 17 அன்னைக்கு படிக்கிறது உங்களுக்கு நவம்பர் 17 அன்னைக்கு வராது. நவம்பர் 16 சண்டே அன்னைக்கு ஈவினிங் 7 o'clock, night 7 o'clock அப்போ வந்து உங்களுக்கு வீடியோ வந்து வந்துடும். அதை ஃபுல்லாக வாட்ச் பண்ணுறீங்க, நோட்ஸ் எடுக்கிறவங்க நோட்ஸ் எடுத்துக்கிறீங்க. அதாவது பார்ட் 1 அது மட்டும். ஓகேங்களா? பார்ட் 1ன்னா நான் இப்போ ரீட் பண்ண பார்த்தீங்களா, இது எல்லாம் சேர்ந்தது தான் ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகளில் வரும். அதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ரெண்டு பார்ட்டாக பிரித்து இன்னொரு பார்ட்டு வந்து நவம்பர் 19 அன்னைக்கு கொடுப்போம். அதோட இம்பார்ட்டன்ஸ் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. நான் ஏன் ஃபஸ்ட்டு டாப்பிக்கே அதை வந்து கொடுத்துருக்கேன் அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஆக்சுவலாக நம்மளோட இந்த யூனிட் 3ல் பார்த்தீங்கன்னா நம்மளோட சிலபஸில் யூனிட் 3ல் வந்து ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிராக தொடக்க கால எழுச்சிகள் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, யூனிட் 3லையும் கவர் ஆகுது. ஓகேங்களா? ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா யூனிட் 6ல் யூனிட் 6லேயும் பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்ககால கிளர்ச்சிகள், ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்ககால கிளர்ச்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு வருது பார்த்தீங்களா? ஓகே, இது ரெண்டு இடத்துலையும் கவர் ஆகிறதுனால இதோட இம்பார்ட்டன்ஸ் பற்றி உங்களுக்கு தெரியும். புக்கில் இருக்கிறத மட்டும் படித்தா பத்தாது. அதனால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு ஓவராலாக உங்களுக்கு ஸ்டோரி பேஸ்டாக ஃபஸ்ட்டு என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத வந்து பாயிண்ட் பை பாயிண்ட்டாக நான் வந்து கொடுத்துருவேன். அதாவது இப்போ பூலித்தேவர்னா இவர் தான், இப்படி தான் நடந்துச்சு, இப்படி வேலு நாச்சியார் என்ன பண்ணாங்க, வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படியே வரிசையாக கொடுத்துருவேன். அடுத்தது இதெல்லாம் முடிச்சுட்டு அடுத்தது ரெண்டாவது பார்ட் வீடியோ வரும் பார்த்தீங்களா? உங்களுக்கு வந்து ரெண்டாவது பார்ட் வீடியோ வந்து நான் அதுக்கடுத்து இன்னொரு நாள் கொடுப்பேன் இல்லைங்களா? நவம்பர் 19 கொடுப்பேன். அந்த நவம்பர் 19 அன்னைக்கு வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செகண்ட் பார்ட் வந்து ரிமைனிங் இருக்கும். அந்த ரிமைனிங் பார்ட்டும் கொடுத்துட்டு இந்த ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிராக தொடக்ககால கிளர்ச்சிகள் அப்படிங்கிற டோட்டல் டாப்பிக்குக்கும் உங்களுக்கு ஒன்லைனராக நான் ரீட் பண்ணி கொஷின் ரீட் பண்ணி ஆன்சர் ரீட் பண்ணுவேன். ஓகேங்களா? இது எதுக்காக அப்படின்னா உங்களுக்கு ஒரு ரிவிஷனுக்காக. நீங்கள் வந்து ஓவராலாக டாப்பிக்கில் இந்த இந்த கதைகள் நடந்திருக்குது, இது இன்னைக்கு இன்னைக்கு நடந்திருக்கு, இதோட நேம் இது, எல்லாமே ஹின்ஸ் எடுத்துருவீங்க, படிச்சிருவீங்க. அது எப்படி கொஷின் பேட்டர்ன் ஆகும் அப்படிங்கிறதும் வந்து உங்களுக்கு தெரியாது. அதனால் A to Z, அதாவது லெசனில் நம்மளுக்கு கவர் ஆகும். அந்த லெசன் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஸ்கூல் புக்கை பொறுத்த வரைக்கும் 8th ஸ்டாண்டர்டில் வந்து மக்களின் புரட்சி அப்படிங்கிற ஒரு லெசனில் கவர் ஆகும். 10th social science ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, அதில் 6th lesson வந்து அதுதான். 11th வந்து 18th lesson, அதுவும் ஆங்கில ஆட்சிக்கு எதிரான தொடக்ககால கிளர்ச்சி. இந்த 3 லெசன்லையும் கவர் ஆகும். இந்த 3 லெசன்லேருந்து உங்களுக்கு லைன் பை லைனாக உங்களுக்கு தேவையான ஒன்லைனர் வந்து அப்படியே ரீட் பண்ணிக்கிட்டே வருவேன். கொஷினை ஆன்சர், கொஷினை ஆன்சர், கொஷினை ஆன்சர். நீங்கள் ஃப்ரீ டைமில் ஹெட்ஃபோன் போட்டுட்டு கேட்டுகிட்டே வரீங்க. ஒரு டைம் கேட்குறீங்க, 2 டைம் கேட்குறீங்க, உங்களுக்கு டைம் எவ்வளோ நேரம் இருக்குதோ அந்தளவுக்கு கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஓகே, நம்ம படித்தது இங்கே வந்து பாயிண்டில் இந்தளவுக்கு ரெஃப்ளெக்ட் ஆகுது, நமக்கு வந்து கொஷின் இப்படி தான் வரும், ஆன்சர் இப்படி தான் வரும், ஃபுல் டீட்டெயில் வந்துடும். அதுக்கப்புறம் இன்னும் டைம் கிடச்சிது அப்படின்னா நான் அடுத்து ரிவிஷன் டைம் வரும் பாருங்க. அப்போ வந்து நான் உங்களுக்கு என்ன பண்ணுவேன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின், அது சம்மந்தமான இதுவரை கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின் எல்லாமே நான் வந்து ஷேர் பண்ணுவேன். கொஷினை வித் ஆன்சர் அப்படி ட்ரீட் பண்ணுவேன். ஓகேங்களா? இப்போ வீடியோ காமிச்சு இந்த மாதிரி எடுக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து லெசன் எடுத்துடுவேன். நான் வந்து என்னோடய நோட்ஸ் க்ரியேட் பண்ணி வச்சுட்ருக்கேன் இல்லைங்களா, அதை வந்து நான் எடுத்துருவேன். அதாவது out sources plus school book எல்லாம் சேர்த்து தான் நான் எடுப்பேன். இப்போ நீங்கள் நாளைக்கு கொடுக்குற வீடியோவில் ஸ்கூல் புக் இருக்காதா அப்படிலாம் இல்லை. அவுட் சோர்ஸில், அதாவது ஸ்கூல் புக்கில் ஏதாவது விடுபட்ட அவுட் சோர்ஸில் முக்கியமான பாயிண்ட் இருக்கிறத நான் அதில் சேர்த்து நான் வந்து வீடியோவாக நீங்கள் ஹிண்ட்ஸ் மேக் பண்ணிக்கிற மாதிரி நான் எடுத்துருவேன். அந்த ஒன்லைனர் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து ஆடியோ பேஸ்டாக தான் இருக்கும், வீடியோவாக தான் காமிச்சிருப்பேன். ஏதாவது ஒரு புக்ஸ் மெட்டீரியல்ஸ் என்ன கொஷின்ஸ் இருக்கோ அந்த டாபிக் ரிலேட்டடாக காமிப்பேன். இருந்தாலும் உங்களுக்கு வந்து அந்த இதில் எப்படியெல்லாம் கொஷின்ஸ் வருது அப்படிங்கிறத வந்து நான் ஒன்லைனராக உங்களுக்கு ரீட் பண்ணுவேன். ஓகேங்களா? அடுத்த ப்ரீவியஸ் கொஷினும் ரிவிஷன் அப்போ ஒரு டைம் கொடுப்பேன். இப்படி தான் நம்மளோட ஸ்டடி மெத்தட் போகும். அடுத்தது ஓகே, இப்போது நம்ம இந்த இது முடிச்சிட்டோம்னு வைங்க, நம்ம வந்து இந்த லெசன் ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்ககால கிளர்ச்சி அப்படிங்கிறத வந்து நவம்பர் 17 19 படித்து முடிச்சிருவோம். அதுக்கடுத்து ரிவிஷன் எல்லாமே முடிச்சிட்டோம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சிலபஸ் நான் உங்களுக்கு ஒன்று பிரிண்ட் எடுத்து சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதில் போய் இந்த இங்கே ஒரு லைனு, அதாவது யூனிட் 3லையும் ஒரு லைனை வந்து நீங்கள் ஹைலைட் பண்ணிடலாம். ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தொடக்ககால எழுச்சிகள் அப்படிங்கிறத வந்து அடிச்சு விட்டுடலாம். அதே மாதிரி யூனிட் 6லேயும் ஒரு டாபிக் கம்ப்ளீட்டட். ஓகேங்களா? டோட்டலாக வந்து அங்கே ஒரு டாபிக் இங்கே ஒரு டாபிக் ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்து நெக்ஸ்ட் டாபிக் போயிடலாம். அந்த மாதிரி தான். ஓகேங்களா? ஓகே, இது வந்து டிசம்பர் 2 அன்னைக்கு எக்ஸாம் நடக்கும்னு சொல்லியிருக்கேன். 200 கொஸ்டினுக்கு, அதுவும் வந்து வீடியோ பேஸ்டு நீங்கள் OMRல எழுதணும். அதில் ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டெஸ்ட் எழுதிட்டு அதுக்கப்புறமா அடுத்த நாள் அந்த டெஸ்ட் எழுதி முடித்த உடனே நீங்கள் என்ன பண்ணிடுறீங்கன்னா கமெண்ட்டில் உங்களோட மார்க் என்ன அப்படிங்கிறத வந்து என்ட்ரி பண்ணிடுறீங்க. ஓகேங்களா? என்ட்ரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு நாள் சொல்லுவேன், நான் லைவ் ஒரு நாள், அதாவது ஒரு 2-3 திலகம் முடிஞ்சதுக்கப்புறமா நான் ஒரு நாள் லைவ் வந்து யார் அதிக மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லுவேன். ஓகேங்களா? அதே மாதிரி அடுத்து ஏதாவது ஒரு வீடியோ, ஒரு மோட்டிவேஷனல் வீடியோ கொடுக்குற இடத்துல நம்ம திலகம் 1 டெஸ்ட்டில் வந்து இவங்க தான் ஹை மார்க் இவங்க தான் எடுத்திருக்காங்க, இவங்களோட நேமு அப்படின்னு நான் மென்ஷன் பண்ணுவேன். அது வந்து உங்களுக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும், இருக்கிறவங்க மற்றவங்க படிக்கிறவங்களுக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, இதுதான் நம்மளோட படிக்கிற மெத்தடு, டெஸ்ட் மெத்தடு. அப்போ சாட்டர்டே நாளைக்கு ஏதாவது வரும், இது வீடியோ வருமா அப்படின்னா கண்டிப்பாக வராது. சண்டே அன்னைக்கு ஏதாவது வருமா? கண்டிப்பாக வரும். ஈவினிங் 7 o'clock வரும். ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்ககால கிளர்ச்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரே பார்ட்டில் கவர் பண்ண முடிஞ்சதுன்னா ஃபுல் லென்த்தாக கவர் பண்ணிடுவேன். இல்லை கொஞ்சம் அவுட் சோர்ஸ்லேயும் 1-2 பாயிண்ட் சேர்த்துறதுனால கொஞ்சம் அதிகமாக போகுது அப்படின்னா நான் 2 பார்ட்டாக கூட கொடுப்பேன். ஆனால் அந்த 2 பார்ட்டாக கொடுத்தாலும் நவம்பர் 17 அன்னைக்கு என்ன படிக்கணுமோ அது 2 வீடியோவோ ஒரு வீடியோவோ நான் கொடுத்துருவேன். அதை வந்து நீங்கள் நவம்பர் 17 ஃபுல்லாக படிச்சுட்டு நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிறீங்க. ஓகேங்களா? அடுத்தது நவம்பர் 19 அன்னைக்கு அடுத்த பார்ட்டு போகும். அதுக்கடையில் நம்மளுக்கு தமிழ் சப்ஜெக்ட் வந்துடும் இல்லைங்களா? தமிழில் வந்து நவம்பர் 18 வந்து நம்ம தமிழ் படிச்சிருவோம். அப்போ ஏற்கனவே நவம்பர் 17 அன்னைக்கு படித்ததை ரிவைஸ் பண்ணுவோம். இப்படியே தான் ஒவ்வொரு நாளும் நமக்கு கடந்து போகும் டில் எக்ஸாம் வரைக்கும். ஓகேங்களா? அடுத்த அப்டேட் என்னன்னு பார்ப்போம். ஆக்சுவலாக திலகம் 1 வந்து ஸ்டார்டிங் டே, எண்டிங் டே, இந்த எண்டுன்னு போட்டு போட்டு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? அன்றைக்கெலாம் என்னது 200 கொஷினுக்கு நீங்கள் டெஸ்ட் எழுதணும். எண்டுனா அன்றைக்கோட முடிச்சு விட்டு அடுத்த வேலைக்கு போகிறது கிடையாது. 200 கொஷினுக்கு வீடியோ பேஸ்டு டெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் OMRல இப்போ இருந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் மஸ்ட்டு, முடிஞ்ச வரைக்கும். இல்லை என்னால் இப்போதைக்கு வந்து OMRல ப்ராக்டிஸ் பண்ண முடியாது, நான் ரெடி பண்ணல அப்படின்னா ஓகே, நீங்கள் வந்து ஆன்சராவது நோட் பண்ணி வச்சு செக் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட்டு நம்ம ஃபுல் டெஸ்ட்டு எப்படி இருந்தாலும் நமக்கு வந்து எக்ஸாமுக்கு டைம் இருக்கும், ஆனுவல் பிளானரில் பார்த்தா தான் தெரியும். அதனால் வந்து ஃபுல் டெஸ்ட் நம்ம எழுதும்போது கூட ப்ராப்பராக OMRல பண்ணலாம். ஆனால் அதுக்காக இப்போ இருந்து பண்ணாதீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். முடிஞ்ச வரைக்கும் இப்போ இருந்து OMRல ப்ராக்டிஸ் பண்ணுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஓகேங்களா?
ஓகே, திலகம் 2 என்னைக்கு, திலகம் 3 என்னைக்கு start பண்ணுறது என்னைக்கு, எண்ட் என்னைக்கு. திலகம் 4 இதுதான் வந்து மெயின். ஜனவரி 20 வந்து start ஆகுது, பிப்ரவரி 10 வந்து எண்டு. ஓகேங்களா? ஃபுல் ரிவிஷன் எழுதுவோம் நம்ம. ஓகேங்களா? அதாவது திலகம் 1, திலகம் 2, திலகம் 3, திலகம் 4 ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் எழுதுவோம். ஓகேங்களா? நம்ம வந்து ஆக்சுவலாக இங்கே ஒரு பார்த்தீங்கன்னா ஃபுல் ரிவிஷன் வந்து உங்களுக்கு உடனே நீங்கள் வந்து எழுதுங்கன்னெலாம் நான் கொடுக்கல. ஏன்னா நம்ம படிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் ஒரு டைம் படித்து நோட்ஸ் எடுத்த உடனே உங்களுக்கு ஃபுல்லாக மைண்டில் செட் ஆயிராது. அதே மாதிரி அடுத்த 2-3 லெசன் படிப்போம் இல்லைங்களா, அதெல்லாம் ரொம்பவே இம்பார்ட்டண்ட் லெசனு. ஓகேங்களா? அதையெல்லாம் கடந்து போகவே கூடாது. அதையெல்லாம் நல்லா நின்று நிதானமாக பார்த்துட்டு போகணும். அதை வந்து வேக வேகமாக கடந்து ஓடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் ஃபஸ்ட்டு 3 திலகம்லேயே வந்து நான் வச்சுருக்கேன். ஓகேங்களா? அதை முடிச்சுட்டு நம்ம வந்து திலகம் 4 வந்து நீங்கள் போகிறீங்கல்ல, ரிவிஷன் டெஸ்ட்டு 4 திலகத்தை சேர்த்து ஃபுல் டெஸ்ட்டு நீங்கள் ஒன்று எழுத போகிறீங்கல்ல, இங்கே எழுதுவீங்க. ரிவிஷன் 4 இதையும் சேர்த்து இங்கே வந்து ஃபுல் டெஸ்ட் எழுதுவீங்க. இந்த ஃபுல் டெஸ்ட் எழுதுறதுக்கு முன்னாடி இங்கே வந்து திலகம் 3 வந்து ஜான் 5 வந்து எண்டு, ஜான் 5 வந்து திலகம் 3ஓட 200 மார்க் கொஷின் எழுதுவீங்க. திலகம் 4 வந்து ஜனவரி 20 தான் start. இங்கே இடையில இருந்த 15 நாள் என்ன ஆச்சு, காணாமல் போச்சுன்னு பார்த்தீங்கன்னா அது எங்கேயும் போகலைங்க. நீங்கள் வந்து அங்கே என்ன பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 3 இம்பார்ட்டன்ட் லெசன் சொன்ன பார்த்தீங்களா, அதுக்கு ஒன்லைனர் கொடுப்பேன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதெல்லாம் அங்கே தான் நடக்கும். ஓகேங்களா? புரியுதா உங்களுக்கு? 3 இம்பார்ட்டன்ட் லெசன் இங்கே நடத்துவேன், அதுக்கு ஒன்லைனர் கொடுப்பேன், அது சம்மந்தமான ப்ரீவியஸ் இயர் கொஷின் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்களா, ரிவிஷனுக்காக உங்களுக்கு படித்ததை ரிவைஸ் பண்ணிக்கிறதுக்காக அப்படின்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த வேலையெல்லாம் இங்கே தான் நடக்கும் இந்த 15 டேஸில். அந்த டைமில் தான் பொங்கல்ங்கிற ஒரு வேலையும் நடக்கும். அதையும் நீங்கள் ஒரு சைடு வச்சுக்கிட்டு இதை காதில் போட்டுட்டு நான் படிக்கிற கொஷின் ஆன்சரை நீங்கள் ஒவ்வொரு டைமும் நீங்கள் வந்து ஓகே இது நம்ம அங்கே படித்தோம், அந்த ஹின்ஸ் எடுத்து வச்சதில் இது இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒவ்வொன்றும் வந்து மைண்டில் செட் ஆகணும். நீங்கள் நல்லா ரிவைஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் வந்து ரொம்ப முக்கியமான, அதாவது ரொம்ப முக்கியமான இயர்ஸ்க்கெல்லாம் வந்து நான் கொஞ்சம் ஷார்ட்கட் சொல்லுவேன், கொஞ்சம் ஃபன்னான ஒரு ஷார்ட்கட் சொல்லி உங்களுக்கு மைண்டில் செட் ஆகிற அளவுக்கு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அந்த 15 டேஸ் ரிவைஸில் வந்து கொஞ்சம் திருக்குறளும் கொஞ்சம் இருக்கும். அது வந்து அதில் நமக்கு வந்து திருக்குறள் தானே, திரும்ப 2-3 டைம் படிக்கும்போது அது வந்து நல்லா இதாக ஆரம்பிச்சிடும். அதுக்காக வந்து அந்த 15 டேஸ் வந்து உங்களுக்கு எந்த டெஸ்ட்டும் கிடையாது. டெஸ்ட் மீன்ஸ் 200 மார்க்குக்கு அந்த OMRல எழுதுகிற டெஸ்ட் எதுவும் இல்லை. ஃபுல்லாக நீங்கள் காதில் நல்லா வந்து இப்போது ஏதாவது ஹெட்ஃபோன் இது போட்டுட்டு நல்லா ரிவைஸ் பண்ணுறதா வேலை. உங்களுக்கு டெஸ்ட் இருக்குது எப்போ அப்படின்னா திலகம் 4 ஜனவரி 20 start ஆகி பிப்ரவரி எண்டா முடியுதா? ஏற்கனவே இங்கே ஒரு 15 நாள் எடுத்துக்கிட்டு 3 திலகத்தை நல்லா ரிவிஷன் பண்ணியிருக்கீங்களா, எல்லாம் சேர்த்து ரிவிஷன் டெஸ்ட் 1ன்னு சொல்லி திலகம் 1லேருந்து 4 வரைக்கும் உள்ள அனைத்து பாடங்களும் ஒரு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டாக நான் வச்சுருவேன்.
ஓகேங்களா? புரியுதா? ஓகே. அதே மாதிரி திலகம் 5 என்றைக்கு start ஆகுது, என்றைக்கு எண்டு. அதே மாதிரி திலகம் 6ஓட எண்டில் வந்து ஒன் டே ஃபுல்லாக மேக்ஸுக்காக ஒதுக்கியிருப்போம். இடையில மற்ற இதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டே மேக்ஸுக்காக நம்ம ஒதுக்கியிருப்போம். அது வந்து தனி மேக்ஸுக்காக நீங்கள் ஒதுக்குறனால ஃபுல்லாக நீங்கள் மேக்ஸ் பார்க்க மாட்டீங்க. இருந்தாலும் பரவாயில்ல, இடையில ஏதாவது பெண்டிங் ஒர்க்ஸ் இருந்துச்சுன்னா கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. ஓகே ஓகே. திலகம் 7 என்றைக்கு start ஆகுது, என்றைக்கு எண்ட் ஆகுது. அதே மாதிரி திலகம் 8 மார்ச் 10 start ஆகுது, மார்ச் 18 எண்டு. திலகம் 9 மார்ச் 19 start ஆகுது, March 27 end. Thilagam 10 March 28 start, April 6 end. Thilagam 11 April 7 start, April 11 end. End means அன்னைக்கு வந்து 200 மார்க்குக்கு நீங்கள் டெஸ்ட்டு வீடியோ பேஸ்டு நீங்கள் OMRல எழுதணும். ஓகேங்களா? நீங்கள் பாட்டு கொஷினை ரீட் பண்ணுவேன், ஆன்சர் ஆப்ஷன் ரீட் பண்ணுவேன், நீங்கள் வந்து எழுதிட்டே போயிடலாம். கடைசியில் வந்து ஆன்சர் செக் பண்ணுறீங்க, நீங்களே மார்க் போடுறீங்க. ஓகேங்களா? திலகம் 11 என்னைக்கு start, என்னைக்கு எண்டு. திலகம் 12 என்னைக்கு, எல்லாம் இப்படியே திலகம் 13 14 15 எல்லாம் சேர்த்து திலகம் 15லாம் பார்த்தீங்கன்னா மே 6 start ஆகி 14 எண்டு. ஓகேங்களா? இப்போ ஒரு சின்ன கரெக்ஷன் வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? ஆக்சுவலாக வந்து நம்ம திலகம் 5ஓட ஒரு நிமிஷம் உங்களுக்கு இதே காமிச்சிடுறேன். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக திலகம் 5ல் பார்த்தீங்கன்னா நமக்கு பிப்ரவரி 11 வந்து எக்கனாமிக்ஸ் கொஞ்சம் இடையில start பண்ணி பார்க்கலாம், start பண்ணுவோம் இடையில வந்து கொஞ்சம், ஏன்னா ஒரே ஐடியா போயிட்டு இருந்தால் கொஞ்சம் போர் அடிக்குங்கிறதுக்காக எக்கனாமிக்ஸ் வந்து கொஞ்சம் முன்னாடி ஒரு திலகம் கொண்டு வந்திருப்பேன். பிப்ரவரி 11 start ஆகிட்டு பிப்ரவரி 14 எண்ட் ஆகிற மாதிரி ஒரு சின்ன டாபிக் கொண்டு வந்திருப்பேன். எக்கனாமிக்ஸ் தான் ஃபுல்லாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திலகம் 5 டே 87 to day 89 revision அப்படிங்கிறது மட்டும்தான் நான் கொடுத்துருந்த பிடிஎஃப்ல இருந்திருக்கும். ஓகேங்களா? ஆக்சுவலாக அன்றைக்கி வந்து ஒரு ஃபுல் டெஸ்ட்டு, அதாவது எக்கனாமிக்ஸ் திலகம் 5 படித்தோம் இல்லைங்களா? திலகம் 5 எக்கனாமிக்ஸ் படித்ததோட ஃபுல் டெஸ்ட் வந்து 200 கொஷினுக்கு வந்து அந்த பிப்ரவரி 14 அன்னைக்கு இருக்கும். ஓகேங்களா? நான் வந்து அன்றைக்கி ஃபுல் டெஸ்ட் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பிடிஎஃப்ல மென்ஷன் ஆகியிருக்காது, நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஓகே. திலகம் 6 எண்டுன்னு போட்டிருக்க அன்றைக்கி எல்லாமே ஃபுல் டெஸ்ட் இருக்கும். அதெல்லாம் ஃபுல்லாக வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. பிப்ரவரி திலகம் 15 வந்து மே 14 அன்னைக்கு கம்ப்ளீட் ஆகும். அதே மாதிரி திலகம் 16 வந்து மே 15 start ஆகி 23 எண்டு. திலகம் 17 வந்து மே 24 start ஆகி மே 30 எண்டு. ரிவிஷன் ஷெடியூல் கண்டிப்பாக அந்த எக்ஸாம் ஆனுவல் பிளானர் இதுக்கு தகுந்த மாதிரி நான் அனௌன்ஸ் பண்ணுவேன். அது வந்து தனியாக சார்ட் போட்டு கொடுத்துருவேன். முடிஞ்ச வரைக்கும் இதை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. மேக்ஸிமம் என்னால் என்ன உங்களுக்கு பண்ண முடியுமோ அதை நான் பண்ணுறேன்.
ஓகே, நாளைக்கு எந்த வீடியோவும் வராது. இன்னொரு முக்கியமான அப்டேட் சொல்லியிருப்பவே, ஏன்னா அதை காணும்னு பார்த்துருக்காதீங்க. நாளைக்கு அதாவது சண்டே அன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோ உங்களுக்கு வராது. இந்த வாரம் சண்டே மட்டும் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. நாளைக்கு சாட்டர்டே சண்டே நல்லா என்ஜாய் பண்ணிக்கோங்க. சண்டே அன்னைக்கு ஈவினிங் 7 o'clock நான் உங்களுக்கு வீடியோ அனுப்பிச்சிடுவேன். ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள்னு. ஓகே, வீடியோ வந்துருச்சா, start பண்ணிட்டாங்களா அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட மண்டே அன்னைக்கு மார்னிங் கடகடகடன் எல்லாம் கேட்டு படிக்க ஆரம்பிச்சிருங்க. நான் என்ன வீடியோ அனுப்பியிருக்கேனோ அதை மட்டும் நீங்கள் கேட்டுக்கிட்டு நோட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா எனஃப். நான் ஒரு பார்ட் அனுப்பியிருந்தாலும் ஓகே, ரெண்டு பார்ட் அனுப்பியிருந்தாலும் ஓகே. அதுக்காக நீங்கள் ரெண்டு பார்ட் அனுப்பிச்சிருக்கீங்க, நீங்கள் எங்ககிட்ட ஒரு பார்ட்டுன்னு தான் மென்ஷன் பண்ணியிருந்தீங்க அப்படின்லாம் சொல்லக்கூடாது. நான் உங்களுக்கு வந்து அந்த ஒரு பார்ட்டுங்கிறத வந்து பாதி அப்படிங்கிறத கணக்கு. ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் அப்படிங்கிறத இங்கே பார்ட் 1ஆகவும் நவம்பர் 19 வந்து பார்ட் 2லையும் கொடுத்து முடிச்சிடறதா சொல்லியிருக்கேன். அப்போ பாதி பார்ட் வந்து நான் உங்களுக்கு நவம்பர் 17 கொடுத்துருவேன். அது பார்ட் 1 வீடியோவில் வந்தாலும் வரும், பார்ட் 2 3ன்னு போனாலும் ஓகே, படிங்க, ஒன்றும் தப்பில்லை. ஒரு நாள் ஃபுல்லாக அதை தானே படிக்க போகிறோம், நம்ம வேறு எதுவுமே படிக்க போகிறதில்ல. ஓகேங்களா? அந்த லெசன் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்ககால கிளர்ச்சிகள் அப்படிங்கிற ஒரு லெசனில் பாதி பார்ட் வந்து உங்களுக்கு நவம்பர் 17 அன்னைக்கு ஒரு பார்ட்டாக வந்தாலும் வரும், ரெண்டு பார்ட்டாக வந்தாலும் வரும், மூணு பார்ட்டாக வந்தாலும் வரும். எல்லாம் வாட்ச் பண்ணிக்கோங்க. நான் எடுக்கிற இதை பொறுத்து தான். ஓகேங்களா? ஓகே, ஏன்னா நான் வந்து எந்த பாயிண்ட்டும் மிஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுல நான் கவனமாக இருப்பேன். அதுக்காக தான் சொல்கிறேன், கொஞ்சம் வாட்ச் பண்ணிக்கோங்க. ஓகே, உங்களுக்கு வந்து ஒரு பாட்டு வந்திருக்கு, ரெண்டு பாட்டு வந்திருக்குன்னு கணக்கெல்லாம் பார்க்காதீங்க. நான் எத்தனை பாட்டு கொடுத்தாலும் அதை வாட்ச் பண்ணி நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஓகே ஓகே, இப்போ நவம்பர் 16 அன்னைக்கு ஈவினிங் தான் உங்களுக்கு நவம்பர் 17க்கு தேவையானது வரும். அதே மாதிரி நவம்பர் 17 அன்னைக்கு ஈவினிங் தான் உங்களுக்கு நவம்பர் 18க்கு தேவையானது வரும். ஏன்னா எல்லாம் இங்கே பாருங்கள், நவம்பர் 17லேருந்து ஒரு திலகம்க்கு ஃபுல்லாக இந்தாங்க அனுப்பிச்சி விட்றேன், நீங்கள் பாட்டு படிச்சுட்டு இருங்க அப்படின்னு சொல்லி ஓவராலாக உங்களுக்கு அனுப்பிச்சி விட்டா ஒரு ஐயோ இவ்வளவு இருக்கா, இது எப்படி படிக்கிறது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்துடும். அதனால் நாளைக்கு என்ன நீங்கள் படிக்கணுமோ அதை இன்றைக்கி ஈவினிங் அனுப்பிச்சி விடுவேன். ஓகே, இன்றைக்கி ஈவினிங் 7 o'clock உங்களுக்கு வந்துடும். அது உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நாளைக்கு நீங்கள் பாட்டு காலையில் எழுந்திருக்கிறீங்க, அதை ஈவினிங்குள்ளே கம்ப்ளீட் பண்ணுறீங்க. Okay done. அடுத்த நாள் அதை உடனே வந்து இந்த மாதிரி சார்ட்டில் டிக் பண்ணிடுறீங்க. இங்கே சப்ஜெக்ட் டிக் இருக்குது பார்த்தீங்களா, சப்ஜெக்ட் டிக்கில் பண்ணிடுறீங்க. அடுத்த நாள் புணர்ச்சி விதிகள் மட்டும் உங்களுக்கு வந்து ஒரு ஃபுல் லெசனாக வரும், ஃபுல் வீடியோ வரும். அப்போ புணர்ச்சி விதிகள் மட்டும் கேட்குறீங்க, நோட்ஸ் எடுத்துக்கிறீங்க. அப்போ கம்முன்னு இருந்துக்கலாமா, தமிழ் மட்டும்தான் இன்றைக்கி வேறு எதுவும் இல்லை அப்படின்லாம் இருக்கக்கூடாது. அதுக்கு முன்னாடி நாள் ஒரு நாள் ஜிஎஸ் படிச்சிருப்பேன் இல்லைங்களா, அதை வந்து ரிவைஸ் பண்ணிவிட்டு ரிவைஸ் காலமில் வந்து டிக் பண்ணிக்கிறீங்க. ஓகே ஓகே, ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து லெசன் கொடுத்துடுவேன். அதுக்கடுத்து ஒன்லைனர் ரிவிஷன் அப்படிங்கிற டைமில் ஒன்லைனர் கொடுத்துருவேன்.
அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷினும் அது சம்மந்தமானது எல்லாமே கொடுத்துருவேன். ஓகேங்களா? OMRல நீங்கள் எழுதணும், நான் வீடியோ பேஸ்டாக உங்களுக்கு டெஸ்ட்டு கொடுத்துருவேன் கொஷின்ஸு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாட்ச் பண்ணுங்கள். நாளைக்கு சாட்டர்டே எந்த வீடியோவும் வராது. சண்டே அன்னைக்கு ஈவினிங் 7 o'clock மண்டேக்கு தேவையான லெசன் வீடியோ மட்டும் வரும். நான் இப்போ திலகம் 1 அப்படின்னா 1க்கு தேவையான வீடியோ மொத்தமாலாம் நான் அனுப்ப மாட்டேன். அது வந்து நானும் பல தடவை பார்த்தது தான், அது வேஸ்ட். அன்னைக்கு என்னவோ அதுக்கு அடுத்த நாள் என்னவோ அது அன்னைக்கு முன்னாடி நாள் ஈவினிங்கு உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் வந்து ஓகே. அதுக்காக நீங்கள் வந்து ஃபினிஷ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நான் அனுப்பாமல் வச்சுட்ருப்பேன் அப்படிலாம் இல்லை. நான் வந்து இந்த சார்ட்டோட நான் வந்து போட்டிருக்க என்னோட திலகம் பேட்ச் ஸ்டடி பிளான் படி நான் உங்களுக்கு நவம்பர் 17க்கு தேவையானது நவம்பர் 16 ஈவினிங் அனுப்பிச்சிடுவேன். அந்த மாதிரி ஒரு நாள் முன்னாடி உங்களுக்கு என்ன தேவையோ அது கரெக்டாக வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள், டெலகிராமில் ஆட் ஆகிக்கோங்க. நான் அடுத்தது கொஞ்சம் ஒரு திலகம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் மூவ் பண்ணி போகிறத வச்சு அடுத்து நம்ம சப்ஜெக்ட் ஆரம்பிப்போம் இல்லைங்களா? இப்போ வந்து பெருசாக நம்ம வந்து ஒரு திலகம் ஃபுல்லாகவே ஒரே மாதிரி தான் போயிட்டுருக்கோம். அடுத்த சப்ஜெக்ட் ஆரம்பிக்கும் போது நான் வந்து கண்டென்ட்டுக்கெல்லாம் தனியாக ஒரு டெலிகிராம் சேனல் உங்களுக்கு க்ரியேட் பண்ணி கொடுத்துட்றேன். காமனாக உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அட்வைஸு, இந்த மாதிரி ஒரு தகவல் இன்ஃபர்மேஷனு அந்த மாதிரிலாம் சொல்லும்போது உங்களுக்கு வந்து ஒர்க்கு டிஎன்பிஎஸ்சி சேனல்லே வர மாதிரி நான் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றேன். பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி கொடுங்க தனியான்னு சொல்லியிருந்தீங்க, அதுவும் நான் ட்ரை பண்ணுறேன். கொஞ்சம் லெசன்ஸ் போகட்டும், அப்போ தான் வந்து இதோடது இதுக்கு அப்படின்னு நம்ம வந்து சென்ட் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 2 நாள் ஃப்ரீயாக வீட்டில் எல்லாத்தோட ஸ்பெண்ட் பண்ணுங்கள், டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து சண்டே ஈவினிங் 7 o'clock உங்களுக்கு வீடியோ வந்துடும். நீங்கள் மண்டே அன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக start பண்ணிடுங்க. Okay friends, thank you.